Welcome to my channel. இன்றைக்கி முருகனுடைய கந்த சஷ்டி விழாவில் ஆறாவது நாள். இன்றைக்கி இன்றைக்கி தான் சூரனை சம்ஹாரம் பண்ணுற நாள். அதனால் நாம் ஒரு பாடல் பாடலான்னு இருக்கோம். வாங்க. ஒய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்கார தேர்மேல் உயிர் காக்க வா வா. ஒய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்கார தேர்மேல் உயிர் காக்க வா வா. ஒய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்கார தேர்மேல் உயிர் காக்க வா வா. ஒய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்கார தேர்மேல் உயிர் காக்க வா வா. கூவிய மயிலேறும் குருபரா வருக, தாவியே தகரேறும் சண்முகா வருக, கூறிய வேலேந்தும் குகனே வருக, சேவலின் கொடியேந்தும் செவ்வேல் வருக, ரத்னகிரி வாழ்கின்ற தெய்வ சிகாமணி வருக, சண்முக துய்யமணி தணிகை வேல்மணியே, காலில் தண்டை களீர் களீர் என சேலில் சதங்கை கணீர் கணீர் என மகர குண்டலம் பளீர் பளீர் என மலர் படுப்பனை தக தகவென பத்ரகாளி பணிவிடை செய்ய சக்திகளெல்லாம் தாண்டவமாட அஷ்டபைரவர் ஆனந்தமாட இஷ்ட சூலினிகள் வாழ்த்துக்கள் பாட அஷ்டலக்ஷ்மி அம்பிகை பார்வதி கந்தா கடம்பா என்றுனை போற்ற. சச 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 ஓம் க்ளீம் ர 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 ரீம் ரீம் வ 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 ஹோ ந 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 வா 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 ப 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 வ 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 ஹோ ந ந ந ந நி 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 ந ந ந ந நி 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 நம் ந. நாட்டிய அர்ச்சனை சுக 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 கந்தனே வருக, இக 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 ஈசனே வருக, தக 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 சர்க்குரு வருக, பக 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 பரந்தே வருக, சக்தியே படைத்த சிவந்த நாவை கட்டுகள் காட்டி மடக்குவதா. ஓம் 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 சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேல்தான் இக்கட்டை அறுக்க மறுக்கிறதா. ஓம் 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 கீழ்திசை கட்டை கிருபாகரா காக்க, மேல் திசை கட்டை மயிலோன் காக்க, தென் திசை கட்டை தண்டாயுதம் காக்க, வடதிசை கட்டை வடபழனியும் காக்க. ஓம் ஓம் ஓம். முகத்தின் அழகினை முத்துவேல் காக்க, கழுத்து கழுத்து மார்பினை நல்வேல் காக்க, தோள்கள் இரண்டினை தூயவேல் காக்க, வயிறு முதுகினை வெற்றிவேல் காக்க, சிற்றிடை முழுவதும் செவ்வேல் காக்க, தொடைகள் இரண்டும் திருவேல் காக்க, முன்கை பின்கை முருகவேல் காக்க, உச்சி பாதத்தை கதிர்வேல் காக்க, வல்வினையாவும் வஜ்ரவேல் காக்க. ஓம் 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 ஓம். வேலாயுதம் காக்க, சூலாயுதம் காக்க, சக்கராயுதம் காக்க, சங்கும் காக்க, வில்லும் வம்பும் வினைகளை காக்க, சதியை தேடி சந்ததிகள் சந்ததி அழித்து சக்கராயுதம் காக்க, சடுதியில் காக்க, தடையின்றி காக்க, காக்க காக்க. ஒய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்கார தேர்மேல் உயிர் காக்க வா வா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.